ஏப்ரல் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 96:2. தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய பெயரை ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடம் நாங்கள் துதித்து மகிமைப்படுத்தி உமக்கு ஆரவாரம் செலுத்துவதற்காகவே நீர் எங்களை படைத்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தையால் எங்களை ஆண்டவரை வலுப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் நீ கூடவே இருந்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே எங்களை கைப்பிடித்து ஆண்டவரை வழிநடத்துவதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக தகப்பனே, பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு ஆண்டவரை வைத்திருக்கின்ற அற்புதத்திற்காகவும் மேலான கிருபைக்காகவும் தகப்பனே ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே அவர்களோடு பேசும் தகப்பனே, அவர்களை வழிநடத்தும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே ஆண்டவரே அனாதைகளாக, திக்கற்றவர்களாக, வறியவர்களாக, அவரை கைவிடப்பட்டவர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே அணைத்தருளும் தகப்பனே. நீரே அவர்களை ஆண்டவரே உம்முடைய தூதர்களை கொண்டு ஆண்டவரை மீட்டருளும் தகப்பனே. அப்பா தந்தையே, அவர்களும் ஆண்டவரே உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, நோயினால் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் அவரே நீரே குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, மருத்துவர்களால் கைவிடப்பட்டு ஆண்டவரே இனிமேல் ஒன்றும் ஆகாது என்று ஆண்டவரே இந்த நிலைமைக்கு வந்துள்ள ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆண்டவரே நீர் உம்முடைய கரத்தால் தொட்டு குணமாக்குவீர் இயேசுவே. அவர்களுக்கு ஆண்டவரே அந்த விசுவாசத்தையும் இந்த நம்பிக்கையும் தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பல நேரங்களிலே இயேசுவே போதைக்கு அடிமையாகி அவரை தங்களுடைய வாழ்க்கையை தகப்பனை சீரழித்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் நீர் தொடுவீராக. அவர்கள் ஆண்டவரே உண்மையான மனமாற்றத்தை பெறும்படியாக செய்தருளும் அப்பா. ஒவ்வொரு நாளும் இயேசுவை போதைகளுக்கு அடிமையாகி தகப்பனே அவர்கள் ஆண்டவரை யார் என்பதை மறந்து கூட ஆண்டவரை பல நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இயேசுவே. அப்படிப்பட்ட ஆண்டவரே இந்த அவ நிலைமை ஆண்டவரை மாறி தகப்பனே அவரே நீர் கொடுத்த தகப்பனே இந்த உயிர் அவர்கள் மதிக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அப்பா தந்தையே, இந்த பிள்ளைகளை நீரே மீட்டருளும் தகப்பனே. ஆண்டவரே, சேற்றிலிருந்து அவர்கள் நீரே தூக்கி விடுவீராக. அப்பா தந்தையே, சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் அவரை கண்ணோக்குவீராக. அவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அப்பா, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதிகளையும் நீரே நிறைவாக ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, அவர்களுக்கு ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை கொடுத்தருவீராக. அப்பா தந்தையே, அந்த குடும்பத்தில் ஆண்டவரே பிளவுபட்டு கொண்டிருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு உறவுகளையும் நீரே ஒன்று சேர்ப்பீராக. அன்பு தகப்பனே, கணவன் மனைவி கூடிய பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பமும் இயேசுவே ஆண்டவரே உயிர்த்த ஆண்டவரின் ஆண்டவரே இந்த அருளை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உண்மையான அமைதியோடும் சமாதானத்தோடும் வாழும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளைம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு இயேசுவே தக்க நேரத்தில் ஆண்டவரே தகுந்த துணையை கொடுப்பீராக. அப்படியாக தந்தையே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவரே என் பிள்ளை ஆண்டவரே என்னை பார்க்காத என்று ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதிப்பீராக. அப்பா தந்தையே, ஆண்டவரே ஆண்டவரே எல்லா சொத்தும் ஆண்டவரே பணம் பதவி பட்டம் இருந்தும் தகப்பனே ஆண்டவரே அன்பிற்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே அந்த பெற்றோர்களுக்கு நீரே துணையாக இருந்து அவர்களை வழி நடத்துவீராக. அப்பா தந்தையே, ஆண்டவரே என்று கூப்பிடுகின்ற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. ஆண்டவரே, படைப்பிற்கெல்லாம் சிறந்த படைப்பாக இந்த மனித படைப்பிற்கு கொடுத்திருக்கின்றீரே. அதை பல நேரங்களிலே இயேசுவை நாங்கள் ஆண்டவரை கொச்சைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட தருணத்திற்காக எங்களை மன்னித்து தகப்பனை மீண்டும் எங்களை ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.